எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம வயலில் தான் பார் வாங்க போகிறோம். அதை பற்றியான முழு வீடியோவாக தான் இது இருக்கும். ஏற்கனவே நம்ம ரெண்டு வீடியோ அப்லோடு பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து என்ன இதே வீடியோவை நீங்கள் மூணாவது டைம் அப்லோடு பண்ணுறீங்கன்னு சொல்லலாம். நம்ம ஒரு சில விஷயங்களை அதிலெல்லாம் விட்டுருப்போம். அதை தொடர்ந்து சொல்லுவதுக்கான ஒரு வீடியோ தான். இப்போ நம்ம நிறைய வீடியோ பார்ப்போம். சமையல் வீடியோவாக இருக்கட்டும், ரீல்ஸ் வீடியோவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா அதாவது ஒரே நடிகர்கள் ஒரே என்னைய மாதிரி அவங்களும் வீடியோ க்ரியேட் பண்ணதவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க சொல்கிறது பண்ணுறது எல்லாமே ஒவ்வொரு வாய்ப்பை தேடி, அதாவது ரீல்ஸ் பண்ணுறவங்க ஒரு சினிமா வாய்ப்புக்காகவும், சமையல் பண்ணுறவங்க ஒரு நாலு மக்களுக்கு அதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமம் அந்த மாதிரியாக யாருக்காவது உதவி பண்ணிட்டு போவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு முக்கியமாக அத்தியாவசியமாக தேவைப்படுற விஷயம் கண்டிப்பாக உணவு. உணவு இல்லாமல் இங்கே எந்த ஒரு மனிதர்களாலையும் இருக்க முடியாது. அது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த சாப்பாடை தயார் பண்ணுற நம்ம விவசாயம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எனக்கும் தெரிய ஆரம்பிச்சிது. அப்போ தான் நம்மளும் விவசாய வீடியோக்களை தான் நிறைய இனிமேல் அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணோம். இப்போ என்னாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட வீடியோ எடுக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கிராமத்துலேயும் சரி நிறைய பேர், அதாவது நீங்கள் கிராமத்து முறையில் சமையல் வீடியோவும் போடுங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வருங்காலத்தில் நமக்கு அதாவது எப்படின்னா சப்போர்ட் பண்ண நிறைய பேர் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. நானும் வந்து உங்கள் வீடியோவில் சமையல் பண்ணுறேன் அப்படின்னு பெரிய பெரிய மாஸ்டர்களே அதையும் நீங்கள் அப்லோடு பண்ணுங்கப்பா அப்படின்றாங்க. ஆனால் நம்மளோட கேள்வி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் பெரும்பாலும் அதாவது காய்கறிகளை வச்சு நீங்கள் விவசாயிகளுக்கு லாபம் தர்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணணும், சமையலாக இருந்தால் கூட அப்படிங்கிற மாதிரியாக தான் பேச்சுவார்த்தையும் போய்கிட்டு இருக்குது. அப்புறம் மட்டன், சிக்கன், மீன் எல்லாமே இருக்குது. அதுவும் நமக்கு மட்டன் அப்படின்னா ஆடு வளர்ப்பு, அதுவும் விவசாயிகள் சம்மந்தத்தில் வரும். ஆனால் அதை நம்ம காட்டுறதுக்கான பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம சிறுகிழங்கு பார்வாங்க தான் பார்க்க போகிறோம். இங்கே காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பாடு, மதியானம் சாப்பாட்டுக்கு மாத்திரம் ஒரு ஒரு மணி நேரம், அதாவது காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தேன். நமக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பக்கமெல்லாம் சுற்றி லைட்டு போட்டு நிலா வெளிச்சமே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீட்டுக்கு போனோம். இது ஒரு எட்டு ஆள் பார்க்க வேண்டிய வய. இது நம்ம சொந்த வய தான். நம்ம அடுத்த ஆளுக்கு கண்டிப்பாக வேலைக்கு போக மாட்டோம். ஏன்னா நம்ம வேலையே சரியாக இருக்கும். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது நிறைய வீடியோ நானும் பார்த்துருக்கேன். இங்கே கஷ்டம், விவசாயம் கஷ்டம் கஷ்டம்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நம்ம முழு மனதோடு பண்ணுற எல்லா விஷயமும் கஷ்டமாக தெரியாது. இங்கே நானும் இன்றைக்கி முழு மனசோடு வந்து அதாவது எட்டு ஆள் பார்க்க வேண்டிய நிலத்தை என் நண்பரை கூப்பிட்டுருந்தேன். இந்த வரப்பு இதெல்லாம் மாத்திரம் கொஞ்சம் கட்டி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும், உள்ளே பார்க்குற வேலையை நம்ம பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்தார். ஒரு ரெண்டரை மணி நேரம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டார்.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா யார் தான் சொந்த பையன் வேலை பார்க்குறப்போ வீட்டில் சும்மா இருக்குன்னு நினைக்க மாட்டாங்கன்னு அப்பாவும் எனக்கு கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. இதில் நம்ம முடித்த வேலை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வீடியோவில் நம்ம அதாவது வீடியோவும் எடுத்துக்கிட்டு நம்ம பார்த்த வேலைகள் நேற்று ஒரே நாளில் நம்ம ஒரு மூணு ஆளுக்கு வேலை பார்த்துருந்தோம். அந்த வேலையை தான் காட்டுதேன். வேலைனா கொஞ்சம் அதாவது நம்ம ரெகுலராக ஒரு வேலை பார்ப்போம். புதுசாக தான் விவசாயம்னா உங்களுக்கு தொடர்ந்து இருக்காது, இந்த சீசனில் வரும் போயிடும். அப்படியா பார்க்கும்போது இந்த வேலைகள்லாம் செய்யும்போது நம்மளோட உடல் அசதி, அப்புறம் நம்ம ஒரு பழக்கமாக டெய்லியாக ஒரு வேலையை பார்த்துருப்போம். இங்கே நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கும்போது பயங்கரமான உடல் வலி இருக்க தான் செய்யும். எல்லா வேலையிலையும் அப்படி தான். அதை நம்ம விட்டுறக்கூடாது. தொடர்ச்சியாக மறுநாளும் போய் செய்யும்போது அந்த வலி எங்கே போச்சுன்னே தெரியாது, காணாமல் போயிடும். ஏன்னா எந்த ஒரு வேலையுமே நம்ம ஆரம்பிக்கிறது ஈஸி, அதை தொடர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நம்ம விட மாட்டோம், தொடர்ந்து விவசாயம் பண்ணுவோம். விவசாய வீடியோக்களும் தொடர்ந்து அப்லோடு பண்ணுவோம். ஏன்னா விவசாயத்தின் அருமையும் முக்கியமாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டு இங்கே பல வேலைவாய்ப்புகள் இருந்தாலும் விவசாயம் பண்ணிவிட்டு உள்ளூர்லேயே வாழ்கிற சுகமே தனி, அது எல்லாரும் பார்க்க முடியும். இங்கே விவசாயமே நமக்கு தொடர்ந்து இருக்குமான்னு கேட்டிங்கனாலும் இருக்காது. வருஷத்தில் ஒரு நாலு மாதம் மூணு மாதம் அப்படியே கேப் விழும். அப்புறம் மழை இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சந்திப்போம். இதில் எல்லா வேலையும் <clears throat> கஷ்டம்தான். விவசாயம் ஏன் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வயலே நம்ம அதாவது சுற்றி பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு திடீர்னு வண்டி உள்ளே வந்துச்சு, நம்ம இல்லாத நேரத்துலேயே நிலத்தையும் உழுது தயார் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான திடீர் திடீர்னு விவசாய வேலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு டைம் கணக்கு பண்ண முடியாது. ஏன்னா பக்கத்தில் இருக்கவங்க நமக்கு வழி விட மாட்டாங்க. அதனால் என்ன செய்யணும்னா ஆளோட செய்ய வேண்டிய பயிர் பருவம் தான் விவசாயம். ஆளோட செய்யணும், அதில் நம்ம நிறைய பழகி இருக்கணும். அவங்க செய்கிறத தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை, நம்ம நமக்கு எது லாபம் தரும் அப்படின்னு யோசனை பண்ணி கண்டிப்பாக செய்யணும். இப்போ நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கிறது சிறுகிழங்கு பார் தான். இதை சிறுகிழங்குக்கு மாத்திரம்தான் பயன்படுத்த முடியுமா நீங்கள் கேட்கலாம். சிறுகிழங்குக்கு மாத்திரம் இல்லை, நீங்கள் அனைத்து வகையான காய்கறியும் இதில் நடவு பண்ண முடியும். வெண்டை, மல்லிகைப்பூ, கேந்திப்பூ, மல்லிகைப்பூக்கு இதே மாதிரியாக தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அகலத்தை கூட்டணும், அவ்வளோதான். இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா நின்று பறிக்கிறதுக்கான இட வசதி, தண்ணீர் வசதியும், அதாவது தண்ணி நம்ம பாய்ச்சி விட்டு போயிடலாம். திரும்ப இந்த வடிகாலெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு பாருக்குமே தனித்தனியான வடிகால் வரும். அப்போ நம்ம நிலத்தில் ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. அதனால் நம்ம எங்கள் திருநெல்வேலி காக்கநல்லூர் கிராமத்தில் இந்த மாதிரியான முறையை நாங்கள் கற்று வச்சுருக்கோம். இது நமக்கு நிறைய இங்கே திருநெல்வேலி நீங்கள் பரவலாகவே பார்க்க முடியும். சிறுகிழங்குனா இப்படி தான் பார் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த கிழங்குகளுக்கு நமக்கு தண்ணி அழுக ஆரம்பிச்சிரும் கிழங்கு. அப்போ தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் வடி வைக்க தான் இந்த மாதிரியாக நம்ம வேலை பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு பார்த்த வேலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாலரை ஆளுக்கு வேலை பார்த்துருக்கோம். இதில் நண்பர் ஒரு கொஞ்சம், அப்பா கொஞ்சம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றரை ஆளுக்கு பார்த்துருப்பாங்க.
இதில் நான் மாத்திரம் ஒரு மூணு ஆளுக்கு மூணு ஆளுக்குன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு அறநூறுவா சம்பளம். அறநூறுவானா சாதாரண விஷயம் இல்லை. இதில் நான் மூணு ஆள் வேலையை பார்த்துருக்கேன். மூவாறு பதினெட்டு, ஆயிரத்தி எண்ணூறுரூவா வேலையை நம்ம ஒரே ஆள் பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பழக்கம் பழகி வச்சுருக்கணும். விவசாயம் பழகுங்கன்னு சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே எப்போதும் ஆள் பற்றாக்குறை இப்போ விவசாயத்துக்கு அதிகம். நம்ம எதிர்பார்க்குற நேரம் தான் இங்கே நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் விவசாய வேலைகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம கற்று வச்சுக்கிட்ட அந்த விஷயம் நமக்கு கண்டிப்பாக அந்த வேலைகள் கை கொடுக்கும். இப்போ எனக்கு கை கொடுக்கு. இங்கே நம்ம ட்ரெஸ் இல்லாமல் சட்டப்படாமல் நிற்கிறோம். ஏன்னா அங்கே ஃபுல்லாக அவ்வளோ காலையிலேருந்து நிற்கிறதுனால பார்த்தீங்கன்னா சரியான வியர்வை. அப்புறம் நம்ம தொடர்ச்சியாக நீங்கள் ஜிம் போகிறவங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு செட்டு ரெண்டு செட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பிள்ஸ் போட்டாலே நம்மளோட அந்த உடம்பு டெவலப் ஆகுதை நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் தாண்டி வயலில் மண்வெட்டி பிடிச்சி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த வியர்வையால் நம்ம சட்டை எல்லாமே ஈரமாகி, அதாவது ஒரு நமக்கே விவசாய வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், உடல் ஆரோக்கியம் பலமாக இருக்கும். இப்போ ஜிம்மில் போய் நம்ம சிக்ஸ் பேக் ரெடி பண்ணுவோம். ஆனால் விவசாயிகளுக்கு அசால்ட்டாக இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லா கிடைக்கும். அதனால தான் நம்ம சட்டை இல்லாமல் இருக்கோம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் சரி, எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிட்டேன். நீங்கள் தொடர்ந்து விவசாய வீடியோக்களை பாருங்கள். கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் இதை நீங்கள் பார்த்தாலே கண்டிப்பாக பழக முடியும். அந்த அளவுக்காக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை அப்லோடு பண்ணுவோம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். தொடர்ந்து சந்திக்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில். நன்றி.